பொன்னேரி அருகே தமிழக அரசால் வழங்கப்பட்ட பட்டா பத்தாண்டுகளாகியும் இணையத்தில் பதிவேற்றதால் நலத்திட்டங்கள் பெற முடியாமல் பொதுமக்கள் அவதி. நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வருவாய் தீர்ப்பாயத்தில் மனு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்துக்கு உட்பட்ட கொடூர் ஊராட்சியில் அடங்கிய அருந்ததியர் காலனியில் சுமார் 40க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த 2014ஆம் ஆண்டு அரசு பட்டா வழங்கப்பட்டது. இந்நிலையில் பத்தாண்டுகளாகியும் இதுவரையில் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்படாமல் இருப்பதால் அரசு தரும் நலத்திட்ட உதவிகளை பெற முடியாமல் அவதியடைந்து வரும் அவர்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என கூறி பலமுறை அரசு துறை அதிகாரியிடம் மனு அளித்தும் பயனில்லாததால் தற்போது பொன்னேரியில் வருவாய் தீர்ப்பாயம் 1424 நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அப்பகுதி மக்கள் அரசு துறை அதிகாரியிடம் மனு அளித்துவிட்டு இதுகுறித்து விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அவ்வாறு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என அப்போது அவர்கள் தெரிவித்தனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் தடப்பெரும்பாக்கம் 1ல் அருந்ததி நகர்ன்ற ஒரு கிராமம் இருக்குது. அது 2013 வந்து கண்டிஷன் பட்டா வந்து கொடுக்குறாங்க, அசைன்மெண்ட் பட்டா கொடுக்குறாங்க. 2013க்கு கொடுத்ததை 2023 10 வருஷம் கழித்து இ பட்டாவை சேஞ்ச் பண்ணி கொடுக்க சொல்லி அரசாணை இருக்குது. இந்த அரசாணை பிரகாரம் இந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அருந்ததி வாழ் மக்கள் இந்த அரசாணை பிரகாரம் எங்களுக்கு இ பட்டாவை மாற்றி கொடுங்க, எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நாங்கள் பூர்த்தி செய்துக்கணும், நாங்கள் குரூப் ஹவுஸ் வீடு கட்டிக்கணும், அதுக்கு எங்களுக்கு பணம் தேவைப்படுது, நாங்கள் லோன் வச்சுக்கணும், இந்த மாதிரி நிறையா கோரிக்கைகளோடு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அரசு அலுவலகத்தை வந்து வட்டாட்சியரை அணுகுறாங்க. ஆனால் வட்டாட்சியர் அலுவலகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்றைக்கி 2013 கொடுத்ததுக்கான பட்டா மட்டும்தான் இவங்ககிட்ட இருக்குது, அதுக்கான ஆவணங்கள் எஃப்எம்டி ஸ்கெட்ச் எதுவுமே எங்ககிட்ட கிடையாது, எங்களால் இப்போ கொடுக்கறதுக்கு முடியாது, மறுபடியும் வேணால் புது பட்டாவா பெல்ட் ஏரியாவை கொடுக்குற மாதிரி புது பட்டா வேணால் உங்களுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே தவிர, இருந்த விஷயத்தை 2013 கொடுத்த பட்டாவை எங்களுக்கு இ பட்டாவை கொடுத்து மாற்றி கொடுக்கறதுக்கு இவங்க சிறிதும் முயற்சிக்க மாட்டேன்றாங்க. இதை கண்டித்து வர வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் அம்பேத்கர் சிலையாண்ட, பொன்னேரியில் உள்ள அம்பேத்கர் சிலையாண்ட ஆர்ப்பாட்டம் நாங்கள் பண்ணலான்னு இருக்கிறோம். அதை.